அந்த வீடியோவில் ஒரு சபையில் ஒரு சகோதரி வந்திருக்கிறவங்களுக்கு அந்நிய பாஷையில் பேசுகிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறமா இன்றைக்கி நாங்கள் அந்நிய பாஷையில் பேசிகிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அந்த வரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். முதல்ல வீடியோவை பார்ப்போம்.
அந்நிய பாஷையில பேசாதவங்க முன்னாடி வாங்க. அந்நிய பாஷை வர வேணும்னு கை தூக்குனீங்கல்ல பிரதர் பேசும்போது, எங்க இருக்கீங்க? வாங்க முன்னாடி வாங்க. பாஷை பேசுறீங்களா?
சரி, எல்லாரும் கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருடைய ரிவர் ஓபன் ஆக போகுது, அவ்வளவுதான். ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி டாடி, நீங்க வந்துட்டீங்க, அதுக்காக நன்றி. Thank you Lord, give you glory daddy. ஹலபா ஷெபதே. வாயை திறந்து, வாயை திறந்து, உங்க வாயை திறந்து நீங்க பேசும்போது நீங்க என்ன சொல்றீங்களோ, ஆண்டவரே நான் என்னோட நாக்கை உங்ககிட்ட கொடுக்குறேன் ஆண்டவரே, நீங்க சொல்றீங்க, நான் என்னோட நாக்கை உங்களுக்கு விட்டு கொடுக்குறேன்.
இந்த பைபிளானது உலக தோற்றம் முதல் முதல் மனிதன் உண்டானதுலேருந்து 2023 வரை என்னென்ன நடக்குது, நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க போவது எல்லாத்தையும் இந்த பைபிளை எழுதி வச்சிருக்குது. ஆனாலும் ஒரு பிரச்சனையும் இங்கே தீர்ந்த பாடில்லை. பைபிளில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. பரலோகம், நரகம், ரட்சிப்பு, அபிஷேகம், அந்நிய பாஷை, ஆவியில நிறையுது, இப்படியெல்லாம் பல வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளுக்கு ஒரு அர்த்தமும் இது வரைக்கும் யாரும் புரியுற மாதிரி சொல்லலை. நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற வார்த்தைகளோட இந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்துன்னு வந்து சேர்க்கலை. வசனத்தில் இருக்கிற வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற வார்த்தைகளோட நம்முடைய வாழ்க்கையில் புழங்குற, செயல்பட்டு கொண்டிருக்கிற, நாம் வாழ்க்கையில் கையாண்டு கொண்டிருக்கிற வார்த்தைகளோட சேர்க்கறது கிடையாது. தனித்தனியாக இதை வச்சு அவங்கவுங்க விமர்சனம் பண்ணுறது. அபிஷேகம், அந்நிய பாஷை, ஆவில நிறையுது, பரலோகம், நரகம், இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு தனித்தனியாக விளக்குறாங்கள வழிய அதுலேருந்து அதனால் ஒரு பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. பரலோகம்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நடைமுறை வாழ்க்கையில் ஒரு வார்த்தையை குறிக்குது, ஒரு பொருளை குறிக்குது, ஒரு செயலை குறிக்குது. அதை எடுத்துட்டு வந்து இந்த வார்த்தையோட சேர்க்கணும். அதை சேர்க்கறது கிடையாது. இப்போ அந்நிய பாஷைன்றது பேசுகிறாங்க சர்ச்சில் வந்து பெந்தகோஸ்து சர்ச்சுங்களில் எல்லாம் அதிகமாக இந்த அந்நிய பாஷை பற்றி பேசுகிறாங்க. அந்நிய பாஷைனா இதுதான் அந்நிய பாஷை, இவங்க பேசுகிறது அந்நிய பாஷை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் அவங்க கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்நிய பாஷை பேசுங்க, இந்த அந்நிய பாஷையால் யாருக்கு என்ன நன்மை அடைஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ ஒரு குழந்தை வந்து வளருதுன்னா, பிறந்து வளருதுன்னா, அது 3 வயசு 3 வயசு வரைக்கும் சரியாக பேசுறது கிடையாது. அதுக்கு உண்டான பாஷையில் தான் அது பேசுது. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக பேசுது. ஒன்று வந்து கலகல கலகலன்னு, ஒன்று வந்து நமக்கு புரியாத அந்த சத்தம் தான் ஒரு மொழியை வார்த்தை வராது ஒரு ஒரு குழந்தைக்கு, 2, 2.5 வயசு குழந்தைக்கு. இதை பற்றி இந்த போதகர்கள் பாஸ்டர்கள் சிந்திக்கிறது கிடையாது. இவங்க பைபிள் இருக்கிற அந்நிய பாஷைன்ற வார்த்தையை வேற விதமாக புரிஞ்சுக்கின்னு இவங்க பேசுறது தான் அந்நிய பாஷை அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஒன்று கூட்டி அவங்கள திசை திருப்பி அவங்கள கேட்டின் வழியில் நடத்துகிறாங்க, கெட்டு போக வைக்கிறாங்க, எதிர்காலத்தை நாசம் செய்து அழிக்கிறாங்க. யார்? இந்த பாஸ்டர்கள். இந்த அந்நிய பாஷை, அபிஷேகம், ரட்சிப்பு, ஆவியில் நிறையுது, பரலோகம் நரகம், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி அவருடைய எதிர்காலத்தை அழிக்கிறாங்க. இந்த நடைமுறை வாழ்க்கையில் அந்த வார்த்தைகளெல்லாம் எங்கெங்கே செயல்படுது, செயல்பட்டு கொண்டு இருக்குது. நம்ம அந்த வார்த்தைகளெல்லாம் இந்த நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்தின்னு இருக்கிறோம். இதை பற்றில இந்த பாஸ்டர்களுக்கு தெரியாது. அதனால் இன்னைக்கு கிறிஸ்தவம் வந்து தவறான வழியில் போயிருக்குது. இந்த பைபிள்ன்றது ஒரு புரியாத புதிர் புத்தகம். யாருக்கும் இந்த புதிர் புத்தகத்தில் இருக்கிற விடைகள் தெரியாது. இந்த வசனத்தில் இருக்கிற வினாக்களுக்குரிய விடைகள் தெரியாதனால மக்களை குழப்பி திசை திருப்புறாங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.